ஹலோ விவர்ஸ், நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் இரண்டாவது மகள் சௌந்தர்யா கோச்சடையான், VIP 2 போன்ற படங்களை இயக்கிய இவருக்கும் தொழிலதிபர் அஸ்வினுக்கும் கடந்த 2010இல் திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு வேத் என்ற மகன் உள்ள நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக சௌந்தர்யா கடந்த வருடம் அஸ்வினை விவாகரத்து செய்து பிரிந்தார். இந்நிலையில் தற்போது சௌந்தர்யா தொழிலதிபர் வணங்காமுடியின் மகன் விசாகனை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணமானது நேற்று காலை சென்னையில் MRC நகரில் உள்ள லீலா பேலஸ் எனும் நட்சத்திர ஓட்டலில் கோலாகலமாக நடைபெற்றது. திருமணத்தில் பல பிரபலங்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். அன்று இரவே அதே நட்சத்திர ஹோட்டலில் அவர்களுக்கு திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் நடந்தது. அதில் ரஜினியின் மூத்த மருமகனும் நடிகருமான தனுஷ் தாமதமாக பங்கேற்றார். அவர் தாமதமாக வந்திருந்தாலும் குடும்பத்தினருடன் சேர்ந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ளாமல் எப்பவும் போல சகஜமாக பேசாமல் இருந்துள்ளார் என அங்கிருந்தவர்கள் கூறுகின்றனர். அதற்கு காரணம் தனுஷ் தற்போது வெற்றிமாறன் இயக்கத்தில் அசுரன் படத்தில் நடித்து வருகிறார். படப்பிடிப்பில் பிஸியாக இருந்ததால் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு தாமதமாக வந்ததாகவும் அந்த படத்திற்கான அவரது கெட்டப் வெளியே பரவிவிடக்கூடாது என்பதற்காக புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தனுஷ் அவர்கள் சௌந்தர்யாவின் மகன் வேத்தை தத்தெடுத்து வளர்ப்பதாக ஒரு தகவலானது சமூக வலைத்தளங்களில் பரவி வருது. அது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியல, அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.